சின்ன வயசுல படிச்சீங்க, படிப்பை கொடுத்தார், திருமணத்தை கொடுத்தார், குழந்தைய பாக்கியத்தை கத்த கொடுத்தார். ஆனா நீ எல்லாம் ஓடி ஓடி கணவன் மனைவி ஓடி சம்பாதிச்சாலும் இன்னைக்கு எத்தனை குடும்பம் சமாதானம் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஏன்? மற்றவருடைய பணம், மற்ற லஞ்ச பணம், சகாய்க்கு எல்லாம் இருந்தது, ஆனா சமாதானம் இல்லை. இயேசு வந்த உடனே உடனே சொல்றார், அநியாயமே வாங்கின நாளத்தை நான் திருப்பி கொடுக்குறேன். சொன்ன உடனே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. உன் வீட்டுல மதுபானம், சிகரெட்டு, இது அத்தனை பாவம். நீ எப்ப அதை தூக்கிறியோ உன் வீட்டுக்கு இயேசு வருவா. இயேசு வந்த வீட்டிலே சமாதானம், இயேசு வந்த வீட்டு சந்தோஷம் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உன் வீட்டில் கசப்பான வாழ்க்கை வாழ்கிறாயா? இன்றைக்கு உன் வீட்டுக்கு இயேசு வருவார், உன்னை ரட்சிப்பார். நீ பழைய சுவாபத்தை, உன் கோபம் பாவத்தில் தூக்கி எறியும் போது, நீ பரிசுத்தமாய் வாழும் போது உன் வீட்டுக்கு ரட்சிப்பை கர்த்தர் கொடுப்பார்.